சற்று முன் கொடூரமாக தாக்கப்பட்ட jaganmohanreddy ஸ்டாலின் அவசர வருகை என்னாச்சு? அதாவது thirupathi ஏழுமலையான் கோவிலின் லட்டுவில் மாடு மற்றும் பன்றி இறைச்சியின் கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்டதாக ஆந்திர அரசு முன்னாள் ஆளுங்கட்சி மீது வைத்திருக்கும் குற்றச்சாட்டு தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆந்திர பிரதேச மாநிலத்தில் கடந்த ஓஎஸ்ஆர் காங்கிரஸ் தலைமையிலான ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆட்சியின் போது thirupathi ஏழுமலையான் கோவிலில் தயாரிக்கப்படும் லட்டுவில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றச்சாட்டை வைத்தார். இந்த குற்றச்சாட்டு நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் அதிர்வலையையும் ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து அரசால் நவீன தரத்தில் மேம்படுத்தப்பட்ட இரண்டு வெவ்வேறு ஆய்வகங்களில் ஜூலை ஆறு மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் தயாரித்த லட்டுக்களை பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதன் அடிப்படையில் லட்டுக்களை தயாரிக்க பயன்படுத்தும் நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டது உண்மைதான் என thirupathi தேவஸ்தான செயல் அலுவலரான சியாமலா ராவ் தெரிவித்திருந்தார். குறிப்பாக பாஜகவினர் இதற்கு பல எதிர்வினைகளை ஆற்றி வருகின்றனர். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டியோ தற்போது இதற்கு நாங்கள் பொறுப்பல்ல, இது அனைத்தும் பொய், சந்திரபாபு நாயுடு அரசியல் செய்வதற்காகத்தான் இப்படியெல்லாம் பொய்யை பரப்பிக் கொண்டிருக்கிறார். கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையின் மீது சந்திரபாபு இப்படி பொய்யான செய்தியை பரப்பி வருகிறார் என்று jaganmohanreddy எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் வீடு மீது கற்களை வீசி பாஜகவினர் தாக்குதல் நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குண்டூரில் உள்ள ஜெகன்மோகன் ரெட்டியின் வீட்டின் மீது பாஜகவின் மாணவர் அணியினர் கற்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் வீட்டின் பாதுகாவலர் அறையின் கண்ணாடி உடைபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அது மட்டுமின்றி ஜெகன்மோகன் ரெட்டியின் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் ஜெகன்மோகன் ரெட்டியின் தலையில் அடிபட்டு சிறிது காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் கூடுதலாக இன்னும் ஜெகன்மோகன் ரெட்டியின் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனால் தற்போது அந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு வருகின்றனர். இதனை அறிந்த முதல்வர் ஸ்டாலின் தற்போது ஜெகன்மோகன் ரெட்டியை சந்திப்பதற்காக கூடிய விரைவில் ஆந்திரா செல்ல ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.